சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அனைத்து சமூகங்களுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். இதற்காக தொடர்ந்து தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தின் ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கிறது என்றால் அது என்னுடைய குரல். என்னுடைய குரலுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல கட்டங்களில் பதிலளித்திருக்கிறார். அதை நான் மறுத்து அதில் மாறுபட்டு என் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். தமிழக முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுப்பதற்கு அதிகாரம் பெற்றவை என்று அறிவித்திருக்கிறார். அதில் நான் மாறுபடுகிறேன், அதை நான் எதிர்க்கிறேன். தற்போது உங்களுக்கு தெரியும், Congress அரசு ஆட்சிக்கு வந்தால் இந்திய முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். இன்றைக்கு தெலுங்கானாவில் Congress அரசு புதிதாக பொறுப்பேற்ற பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், இன்றைக்கு இந்தியாவில் பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த மக்களுக்கான நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரிசாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பது எடுப்பது என்பது மாநில முதலமைச்சரின் ஆளுகைக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்த வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். என்னுடைய நிலைப்பாட்டிலும் நான் உறுதியாக இருக்கிறேன். குறிப்பாக மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து இந்தியாவிற்கு ஒரு வழிகாட்டியாக, முன்னோடியாக சமூக நல திட்டங்கள் அறிவிப்பதில் இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழகம் இருக்கிறது என்பதை திராவிட அரசியலை அல்லது திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், திராவிட சித்தாந்தமே இந்த மண்ணில் நிலைபெறக்கூடாது என்று பேசுகிற RSS Sangh பரிவார கும்பல்களின் தலைவனாக இருக்கிற பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அமைச்சர்களே இன்றைக்கு பல்வேறு குறியீடுகளில் தமிழகம் இந்தியாவில் முன்னோடியாக இருக்கிறது. குறிப்பாக சுகாதாரத்துறையில் 700 பிரிவு தலைப்புகளின் கீழ் மகத்தான விருதுகளை தமிழகம் பெற்றிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட தமிழகத்திற்கு இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினால்தான் நாங்கள் இந்த 2500 கோடி ரூபாயை தருவோம் என்று ஒரு ஒன்றிய அரசே மிரட்டுவது என்பது ஏற்புடையதல்ல. குறிப்பாக திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக இன்றைக்கு இந்திய ஒன்றிய தலைமை அமைச்சர்கள் தொடங்கி அத்தனை அமைச்சர்களுடைய முகத்துறையை இந்த நடக்கிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் புள்ளி விவரங்களோடு மிகச்சிறப்பாக எடுத்து வைக்கிறார்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு தெரியும், பத்திரிகை நண்பர்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு இது போன்ற சம்பவங்களுக்கெல்லாம் தாய்மடியாக இருப்பது போதை. அரசு டாஸ்மார்க் மதுபானம், மதுபான ஆலைகள், எங்கு பார்த்தாலும் கஞ்சா, அபின், போதைப் பொருட்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தா பேப்பரை திறந்தால் 3 கொலை, 2 கொலை இப்படி வருது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த போதை வாஸ்துகள். அது முற்றுமுழுமாக ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு அடிமையாகி பெண் பிள்ளைகளை 3 வயசுன்னு பார்க்காம 80 வயசுன்னு பார்க்காம இன்றைக்கு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகின்ற அந்த காம மிருகங்களை, மனித உருவில் வாழ்கின்ற அந்த காட்டு மிராண்டிகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி மரண தண்டனைக்கு எதிரான கொள்கை சித்தாந்தம் உள்ள கட்சியாக இருந்தாலும் இது போன்ற குற்றங்கள் தொடர்ந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வருகிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் முதல் முதலில் இந்த குற்றங்களில் ஈடுபடுகின்ற, தொடர் குற்றங்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு தூக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என்ற ஒரு கவன ஈர்ப்பையும் சட்ட திருத்தத்தையும் தந்தவன் தமிழக சட்டமன்றத்தில் நான் தான். இதை தமிழ்நாடு காவல்துறையும் சட்டப்பிரிவும் உள்துறையும் இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நாட்டுடைய காவல்துறை சட்ட ஒழுங்கு டிஜிபி அவர்களை சந்தித்துவிட்டு உங்களை போன்ற அனைத்து பத்திரிகையாளர்களையும் அழைத்து முதல் முதலில் இந்த அரசுக்கு இதற்கான ஆலோசனை வழங்கியவன் நான் தான். என்னுடைய ஆலோசனையையும் ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதை குறித்த அதிகாரிகளோடு பேசிதான் ஒரு முறை பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவன் மறுமுறை பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டால் அவனுக்கு தூக்கு தண்டனை என்கிற ஒரு மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை இன்றைக்கு தமிழக சட்டமன்றம் கடந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்றியிருக்கிறது. அதற்கு பிள்ளையார் சுழி போட்டவன், அதற்கான சட்ட திருத்தங்களை சட்டமன்றத்தில் அளித்தவன் Velmurugan. நான் பல்வேறு இன்னும் உங்களுக்கு சில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டுடைய லஞ்சம், ஊழல், முறைகேடு இவற்றையெல்லாம் எதிர்த்து போராடுகின்ற போர்க்குணம் கொண்ட அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் அவர்களெல்லாம் நாம் அங்கொன்று இங்கொன்றுமாக சிறிய சிறிய கட்சிகள் நடத்தினால் தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க முடியாது. லஞ்சம் லாவண்யம் போன்றதை ஒழிக்க முடியாது. அதனால் ஒரு மாற்று அரசியல் உருவாக வேண்டும் என்றால் Velmurugan தமிழில் உருவாக வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பேசி வருகிறார்கள். ஆகச்சிறந்த அந்த தலைமைகளோடு கலந்து பேசியும் எம் கட்சியினுடைய மாநில செயற்குழு, உயர்நிலைக்குழு, பொதுக்குழு இவற்றையெல்லாம் கூடி எதிர்வரும் காலத்தில் ஒரு நல்ல முடிவை நாங்கள் எடுத்து அறிவிக்க இருக்கிறோம்.
வேல் வழக்கு
இல்லை, அதுதான் நான் சொல்லிட்டேன். இது இப்போ வந்து இதற்கு முன்னாடி நான் மட்டும் நிறுவனராக இருந்து தலைவராக இருந்து நடத்தினேன். இப்போ என்ன மாதிரி பல கட்சி நடத்தின தலைவர்களை என்னோடு இணைஞ்சிருக்காங்க, இணைய போகிறாங்க. அவர்கள் அனைவரோடும் கலந்து பேசி ஒரு கூட்டு தலைமையாக நாங்கள் உட்கார்ந்து பேசி அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் முடிவுகளை அறிவிக்க முடியும். தன்னிச்சை நான் முடிவுகளை அறிவிப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
அதிமுக உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
முதல் முதலில் உங்களுக்கு தெரியும், இந்த சம்பவத்தை கண்டித்து அந்த மனித மிருகங்களாக மாறி அந்த குழந்தைகள் மனிதர்கள் குடிக்கின்ற அந்த தண்ணீரில் மனித மலங்களை கலந்த அந்த இழிப்பிறவுகளை கண்டித்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி.
காவல்துறை என்ன பண்றாங்க?
அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னது தமிழக வாழ்வுரிமை கட்சி. அப்படியேப்பட்ட ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அது ஒரு மோசமான கண்முன்னே இருக்கிற ஒரு காட்சி. அதனால் அது இடித்து தரமட்டா ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே என்னோடு அமர்ந்திருக்கின்ற எங்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் முருகானந்தம் அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்ச்சாதிகள் எந்த ஆண்ட பரம்பரை என்று சொல்லக்கூடிய எல்லா சமூகங்களிலிருந்தும் இங்கே இருக்கிற தம்பி மாணவரணி பொறுப்பாளர் கவியரசன் உள்ளிட்ட எங்கள் புதுவையைச் சேர்ந்த அருள்ஒளி தம்பி அருள்ஒளி உள்ளிட்ட எண்ணற்ற தம்பிமார்கள் எங்கள் மாவட்ட செயலர் நியாசு அவர்களுடைய வழிகாட்டுதலோடு சிவகங்கை அஜித்து, ஈஸ்வரன் போன்றவர்களுடைய அந்த ஒரு கலந்து பேசி ஒரு போராட்ட வடிவம்தான் சம்மட்டியை கொண்டு அந்த தொட்டியை இடித்து தரமட்டமாக்க வேண்டும் என்பது. அதைத்தான் உங்களுக்கு தெரியும். கூட்டத்தொடர் நடந்த உடனே முதல் ஆளாக வேங்கவயலுக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அது அகற்றப்பட வேண்டும் என்பதில் தொடங்கி அதற்குரிய நீதி விசாரணை, அவர்கள் சட்டத்தின் முன்னர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலிருந்து தொடர்ச்சியாக வேங்கைவயல் பிரச்சனையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்புணர்வோடு ரொம்ப நிதானமாக இந்த பிரச்சனையை நாங்கள் அணுகி வருகிறோம். ஆக இப்போது அதே பகுதியைச் சேர்ந்தவர்களை குற்றவாளி ஆக்கியிருக்கிறார்கள். இதில் எது உண்மை என்பதை ஓய்வு பெற்ற நீதியரசரோ அல்லது சிபிஐயோ சிபிசிஐடியோ இதில் தீர்வு காண முடியாது. அதனால் நேர்மையான பணியில் இருக்கிற ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்டு ஒரு நீதி விசாரணை நடத்தப்பட்டு இந்த உண்மை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்காக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா அப்பதான் எனக்கு நீதி கிடைக்கும். நேற்று வரைக்கும் சிபிஐ விமர்சனம் செய்த தலைவர்கள் திடீரென்று இதில் சிபிஐ விசாரணை கேட்பதும் அல்லது தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிசிஐடி விசாரணை போதுமானது என்று சொல்வதும் இது ஒரு சரியான நீதி கிடைப்பதற்கு ஏற்புடையதல்ல. அன்றையிலிருந்து இன்றைய வரையில் பணியில் இருக்கிற ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி பாரபட்சம் இல்லாமல் இதில் விசாரித்து உண்மையை உலகுக்கு அறிவிக்க வேண்டும். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாரும் தமிழ் சமூகங்கள் தான். ஒருவேளை இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை சொல்வது போல பஞ்சாயத்து தேர்தலின் காரணமாக மடைமாற்றப்பட்டதா இல்லை உண்மையிலேயே அது மனம் எந்த நோக்கத்திற்காக கலக்கப்பட்டது என்பதை நாம் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம யாரை நம்புகிறோம்? தீர்ப்புகள், நீதிமன்றங்களை, நீதிபதிகளைத்தான். ஆனால் அந்த நீதிபதி பணியில் இருக்கிற அந்த நீதிபதியினுடைய அந்த அறிக்கை தான் இதற்கு ஒரு முடிவு எட்டும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்பது என்னுடைய பார்வை, எமது கட்சியினுடைய கருத்து.
Right sir, thank you.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
இல்லையா? அதுல வந்து முதல்ல வந்து மது ஒழிப்புன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் புகையிலை சொன்னாங்க, இது எதுவுமே செய்யல அவங்க.
அதான் சொல்லிட்டேன், அவர் எல்லாம் மைக் எடுத்துட்டாங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா இல்ல, அவங்க வந்து எதுவுமே நிறைய கோரிக்கை நிறைய வச்சிருக்காங்க.
அதுக்காக திமுக கூட்டணியிலே இருந்து நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி தோழர் தம்பிமார்கள் நேரடி தன் முகநூல் பக்கங்களில் லைவ் இட்டு பல டாஸ்மாக் கடைகளை அடித்து நொறுக்கி குண்டர் தடுப்பு சட்டத்தில் எங்களை சிறைப்பிடித்துக் கொண்டு எதிர்த்திருக்கிறோம். சிவகங்கையில் இங்கே இருக்கிற முருகானந்தம் உள்பட எங்கள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான மதிப்புள்ள டாரஸில் ஏறி சென்ற சரக்கு, சாராய சரக்கு என்று சொல்லக்கூடிய மதுபானங்களுக்கு சப்ளை செய்கிற வண்டியை வழிமறித்து அந்த பாட்டில்கள் எல்லாம் எடுத்து ரோட்டில் போட்டு உடைச்சி தீயிட்டு கொளுத்தி 10க்கும் மேற்பட்ட என் கட்சியினுடைய முன்னணி தம்பிமார்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் வாடினார்கள். இதெல்லாம் வரலாறு. ஆக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக எதிலையும் சமரசம் செய்து கொள்வதில்லை. எங்களை பற்றி முழுவதுமாக தெரிந்த மூத்த பத்திரிகை நண்பர்கள், சட்டமன்றத்தை கவரேஜ் செய்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக, குரலற்ற மக்களுக்காக, சாதி மதங்களை கடந்து தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நின்று போராடுகின்ற ஒரு அரசியல் கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது என்பதை நாடறிந்த நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
ஆனா இப்போ ஒரு
இல்லை. சி ஓட்டர்ஸ், இந்தியா டுடே எல்லாம் வந்து அவங்கெல்லாம் இன்னைக்கு பல பத்திரிகை ஊடக நண்பர்களை நான் குறை சொல்லவில்லை. இது போன்ற இந்த கருத்து கணிப்பு வெளியிடுற பத்திரிகைகள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்களாக மாறி தங்கள் ஆயிரக்கணக்கானவர்களை வேலையில் அமர்த்தி அவர்களுக்கான ஊதியம், அவர்களுக்கான நிறுவனத்திற்கான ஊதியத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு முறையும் இந்திய அளவிலே வெளியிடப்படுகின்ற பல்வேறு கருத்து கணிப்புகளை இந்திய மக்கள், தமிழக மக்கள் உண்மைக்கு மாறானதாக பொய்யாக்கி இருக்கிறார்கள்.
கருத்து கணிப்பு ஆதாயத்துக்கு தான் நடைபெறுதுன்னு சொல்றீங்க.
இல்லை, தனிப்பட்ட பெருநிறுவனத்தினுடைய லாப நோக்குக்காகவும் இது நடைபெறுகிறது என்பது என்னுடைய பார்வை.
இருபெரும் திராவிட கட்சி அதிமுக திமுகன்னு சொன்னீங்க. இப்ப அதிமுக நிலையை வந்து நீங்க எப்படி கருதுறீங்க? அதிமுக நடக்கிற விஷயங்கள் எப்படி அப்படின்னு?
நான் தான் சொல்றேன், நான் இங்கே இருக்கிற என்ன தெரிஞ்சோ தெரியாம திரும்ப திரும்ப அதுக்கு பதில் சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன், மாமா, மச்சான், சொந்தம் திமுக, அண்ணா திமுக பெரிய கட்சியில் தான் இருக்கிறேன். அவர்கள் மனம் மாறுகின்ற வரையில் அது திராவிட கட்சிகள் இங்கு மக்களுடைய வாக்கு, இதை தேர்தல் அரசியலில் மக்கள் தான் எஜமானர்கள். அந்த மக்கள் தானே திமுக அதிமுக வாக்களிக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை மனமாற்றம் அடைய செய்யாமல் அந்த கட்சிகளை குறை செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த கட்சிகள் வந்து இன்றைக்கு வந்து பல்வேறு விதமான லஞ்சம், லாவணியம், ஊழல், முறைகேடுகள், குடும்ப ஆதிக்கம், குடும்ப அரசியல் இவையெல்லாம் இருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை தெரிந்து வாக்களித்தவர்களை மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது யார்? நம்ம அண்ணன் தம்பி தானே, நம்ம பங்கு பங்காளி தானே, நீங்க நம்ம எல்லாரும் தானே. அப்ப இந்த மக்களிடம் மனமாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு மாற்று அரசியல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுவரையில் நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இதுவரை இப்போது வரையிலும் நான் இருக்கிற அந்த திமுக கூட்டணியில் நான் தொடர்றேன். இப்போ பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் என்னோட சேர்றாங்க. அப்போ அவர்களோடு கலந்து பேசி அதற்கு பிறகுதான் ஒரு கூட்டு தலைமை கருத்துக்களை அறிந்து, அதற்கு பிறகு பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்களுடைய எண்ணங்களை அறிந்து, அதற்கு பிறகுதான் நான் மற்ற விமர்சனங்களை முன்வைக்க முடியும். இது நாள் வரையில் நீங்கள் என்ன கேட்டீங்க, நான் ஒரு தனிப்பட்ட ஆள், ஒரு என்னுடைய கட்சி, அதுக்கு நான் மட்டும் தலைவர், நான் தான் நிறுவனர், அதுக்கு எனக்கு பொதுக்குழு செயற்குழு முழு அதிகாரம் கொடுத்துருக்கு நான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ அப்படி இல்லை.
தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து இனிமேல் நாங்க தான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படி?
சரி, அதுக்கு பதில் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தான் அளிப்பார்கள். இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, தமிழ்நாட்டில் தற்போது இலங்கை உளவு பிரிவும் இந்திய உளவு பிரிவும் சேர்ந்து இந்த மண்ணில் அகதிகளாக வாழ்கின்ற அப்பாவி ஈழ தமிழர்களை மிகப்பெரிய ஒரு சித்திரவதைக்கு உள்ளாகிறார்கள். கடந்த மாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் 160 நாடுகளைச் சேர்ந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் ஒன்று கூடி ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும் அந்த மக்கள் ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக தனித்தமிழீழ அரசை உருவாக்க வேண்டும் என்று முன்னெடுப்புகள் செய்த அரசியல் ரீதியாக செயல்பட்ட செயல்பாட்டாளர்களை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்தவர்களை ஒன்றிய அரசு அழுத்தம் தந்து தமிழ்நாடு அரசின் காவல்துறை கீழ்ப்பிரிவு கைது செய்து வருகிறது. அது ஏற்புடையதல்ல.
அதை கைவிட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் நேரடியாக சந்தித்து வேண்டுகோள் வைத்தேன். இந்த மண்ணில் லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் அங்கு மிகப்பெரிய உலக நாட்டால் தடை செய்யப்பட்ட ரசாயன பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு எமது மக்களை கொண்டு குவித்தது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு 20 நாடுகள் துணையோடு. அதில் உயிர் பிழைத்தால் போதும் என்று கை போய் கால் போய் கண் போய் குடல் வெளியே வந்து இந்த மண்ணுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக உயிர் வாழ்வதற்காக தாய் தமிழகத்திற்கும் எங்கள் தொப்புள் குடி உறவுகள் வந்து அகதிகளாக வாழ்கிறார்கள். அதில் ஒரு சில பேரை பிடித்து உங்களிடத்துல பாஸ்போர்ட் இல்லை, நீங்கள் வெளிநாட்டவர் என்று இப்போ பாஸ்போர்ட் ஆக்டிலும் வெளிநாட்டவர் சட்டத்திலும் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. அப்படியே சிறையில் அடைத்தவர்களை இங்க இருக்கிற ஐயா நெடுமாறன், அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், Velmurugan ஆகிய நான், ஈழத்தமிழர் இந்திய இலங்கை நட்புறவு கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற ஐயா காசி ஆனந்த போன்றவர்கள், நாங்கள் ஈழத்தமிழரை ஆதரிக்கிற நல்ல உள்ளங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் மூத்த வழக்கறிஞர்களை வைத்து பிணைகளை எடுத்தா, பிணைகளை எடுக்க போகும்போது அங்கே ஜாமீன் கொடுக்கறவங்களை வந்து காவல்துறை அதிகாரிகள், குறிப்பாக கியூ பிரான்ச் அதிகாரிகள் ஜாமீன் கொடுக்காதீங்க, இவங்கெல்லாம் LTT அப்படின்னு சொல்லி அவர்களை ஜாமீனை ஏற்றுக்க விடாம நீதிபதி கிட்ட முறையிடுறாங்க, பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கவனத்தில் கொள்ளணும். ஒரு 1.5 லட்சம் மக்களை பலி கொடுத்து 50,000 போராளிகளை பலி கொடுத்து அகதியா வந்து இந்த மண்ணில் வாழ்ற அந்த மக்களை சொந்த தாய் தமிழர் தேசம் அரவணைத்துக் கொள்ளவில்லை என்றால் வேற யாரு அரவணைத்துக் கொள்வாங்க? இதை எப்படி கியூ பிராஞ்சுகளுக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? நேற்றைய முன்தினம் காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் அப்படி பிணையில் எடுக்கப்பட்ட 2 ஈழத்தமிழர்களுக்காக ஜாமீன்தார் நிறுத்தப்பட்டவர்களை மிரட்டியிருக்கிறார்கள். நீதிபதியிடமே ஒரு மனுவை தந்து நீதிபதி இந்த ஜாமீனை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, கியூ பிரிவு அதிகாரிகள் எதிர்க்கிறார்கள் என்று டிஸ்மிஸ் செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பிணையில் மாவட்டத்தினுடைய பிரின்சிபல் செஷன் ஜட்ஜி பிணை கொடுக்கிறார். அந்த பிணையை ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசின் கியூ பிரிவு மனு செய்கிறது. அந்த மனுவில் இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஈழத்தமிழர்கள் மீது சுமத்துகிறார்கள். அப்ப ஒன்றிய அரசு சொல்றதை அப்படியே கிளிப்பிள்ளை மாதிரி செய்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில RSS, Sangh, Bharatiya Janata காவல்துறை அதிகாரிகள் கியூ பிரிவில் இருக்கிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. ஆதலால் நேர்மையான உளவுத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆலோசனை சொல்லுகின்ற அதிகார வர்க்கம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் இந்த அரசுக்கு எதிரான நிலைப்பாடோடு அவர்கள் பேச்சுக்களை தொடங்கினால் இது தமிழர் நிலத்தில் ஒட்டுமொத்த 7 கோடி மக்களிடத்திலும் உலக தமிழரிடத்திலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, கைது பண்ணிட்டாங்க, பெயில் டிஸ்மிஸ் பண்ண சொன்னாங்க, பண்ணல. நீதிபதி திரும்பவும் அந்த மனுவை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு பெயில் கொடுத்தாங்க. நேற்று காலை என்னுடைய வழக்கறிஞர்கள் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாக, தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வழக்கறிஞர் பெருமக்கள் புழல் சிறையில் போய் அவர்களை வெளியில கொண்டு வரத்துக்கு காத்திருக்கிறாங்க. 10க்கு மேற்பட்ட வழக்கறிஞர் இரவு 10 மணி வரையிலும் அவர் வெளியில விடலை. அப்ப என்ன நடக்குதுன்னா, அவசர அவசரமா இரவோடு இரவோடாக தமிழ்நாடு அரசினுடைய பப்ளிக் துறை, பொதுத்துறை என்று சொல்லக்கூடிய பொதுத்துறை அவர்கள் மீது திரும்ப ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை பாய்ச்சுறாங்க. அது வெளிநாட்டவர் ஃபாரினர் ஆக்டில் அவர்களை புழல் சிறையிலிருந்து எஸ்கார்ட் பண்ணி கொண்டு போய் திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கிறாங்க. அப்ப இது என்ன, இது எவ்வளவு பெரிய அநியாயம்! இந்த அநியாய அக்கிரமத்தை ஒன்றிய ஐபி சொல்லுங்கிறதுக்காக தமிழ்நாட்டு கியூ பிரிவு அதிகாரிகள் இப்படி செய்யலாமா? அப்ப அந்த குடும்பம் இங்க இருக்கிற அந்த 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 ஈழ அகதியினுடைய ஒரு வயதுக்கு வந்த ஒரு பெண் தனியா என்னுடைய மாவட்டத்தில் என்னுடைய ஆதரவில் ஒரு பள்ளியில படிக்கிறாங்க. அந்த என் அப்பாவை பார்க்கணும், என் அப்பாவை பார்க்கணும்னு அந்த பொண்ணு போர்ல அவங்க அம்மா, அவங்க தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, சித்தப்பா எல்லாருமே போர்ல சிங்களவன் போட்ட குண்டுக்கு பலியாகி செத்துட்டாங்க. அவர் ஏதோ தப்பிச்சா போதுன்னு தாய்நாடு நம்மளை காப்பாற்றணும் தமிழர் நிலன் வந்த அவரை அவருடைய பிள்ளைக்கு இன்னைக்கு என்னால் ஆறுதல் சொல்ல முடியல. இன்னொருத்தர் நாதன், அவங்க வீட்டில் ஏற்கனவே போராட்டத்துக்காக பல உயிர்களை அந்த போராட்டத்தில் உயிர் பலி கொடுத்த ஒரு குடும்பம். அப்ப இதையெல்லாம் ஒன்றிய உளவுத்துறை தமிழ்நாட்டுக்கு அழுத்தம் கொடுத்து இது போன்று செய்வதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு உடனடியாக வலியுறுத்த வேண்டும். இந்த 160 நாடுகளுடைய மனித உரிமை அமைப்பு கூட்டத்தை நடத்திய சுவிட்சர்லாந்தில் இருக்கிற போஸ்கோ என்கிற ஒரு ஈழத்தமிழர் மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அவரை இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். மனித உரிமை செயல்பாடு நடக்கக்கூடாது அப்படின்னு. ஆக ஈழத்தமிழர்களுக்கு நீதியே கிடைக்கக்கூடாதா? ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக அந்த தனித்தமிழ் அரசை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுக்க கூடாதா? அப்படி கொடுத்தா இந்தியாவில் இது தவறா? நான் கேட்கிறேன், பங்களாதேசிகள் இந்த நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் வாழ்றான். அவன் பாஸ்போர்ட் ஆக்ட் எல்லாம் அந்த சட்டம் அவர்களுக்கு பொருந்தாதா? அவர்களுக்கு வெளிநாட்டு சட்டத்தில் நீங்க கைது பண்ண மாட்டீங்களா? திருச்சி முகாமில் 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேருமே ஈழத்தமிழர்களை கொண்டு போய் நீங்க சிறையில் வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு? கடந்த கால அதிமுக ஆட்சியில் இது போன்று செய்த போது நான் மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் அம்மையார் அவர்களை சென்று சந்தித்தேன். அவங்க வந்து அகதியாக வந்திருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, இவங்க யாருக்கிட்டையும் பாஸ்போர்ட் இல்லை, எல்லாம் படகுல வந்தவங்க தான். நீங்கள் அவங்கள அகதியாக தான் ட்ரீட் பண்ணணும். அவங்கள போய் நீங்கள் இப்போ பாஸ்போர்ட் ஆக்டில் கைது பண்ணி சிறையில் போடக்கூடாது. அவங்கள இல்லைன்னா கட்டாயப்படுத்தி இலங்கைக்கு அனுப்பக்கூடாது. சிறப்பு முகாமில் இருக்கிற விடுதலை செய்யணும்னு நான் வேண்டுகோள் வச்சம்போது அந்த அம்மையார் அவர்கள் கனிவோடு அதை பரிசீலித்து நான் சொன்ன அத்தனை முன்னாள் போராளிகள், இன்னும் சொன்ன போனால் தளபதிமார்கள், விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை வழிநடத்தியவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டு அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிமுக கடைபிடித்த இந்த முறைமையை ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடைபிடிக்க மறுக்கிறார்? ஏன் தமிழ்நாடு கீழ்பிரிவு அதிகாரிகள் இந்த முறைமையை கடைபிடிக்க மறுக்கிறார்கள்? முதலமைச்சர் என்னை வைத்துக்கொண்டு அன்றைய சீஃப் செக்ரட்டரியும் அன்றைய டிஜிபியும் உளவுத்துறை தலைவரை அழைத்து Velmurugan சொல்வதிலே நியாயம் இருக்கிறது. ஒரு போர் சூழலில் இங்க வந்த மக்கள்கிட்ட போய் பாஸ்போர்ட் கேட்டால் எப்படி பாஸ்போர்ட் இருக்கும்? அவங்கள போய் நீங்க இன்னைக்கு வந்து சிறையில் தூக்கி போட்டால் அது எந்த விதத்தில் நியாயம்? அதை செய்யாதீங்கன்னு சொல்லி தடுத்தார்கள். அப்படியே ஒரு சில காவல்துறைகள் செய்தவர்களை நான் பட்டியல் கொண்டு போய் கொடுத்த போது அவர்களை அனைவரும் விடுதலை செய்து அவர்கள் இன்றைக்கு உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு உயிரோடு குடும்பத்தோடு நிம்மதியாக அந்த நாட்டின் குடியுரிமை பெற்று வாழ்கிறார்கள். அதுபோன்று ஒரு நிலைமை தமிழ்நாடு முதலமைச்சர் எடுக்க வேண்டும். ஒரு சில RSS காவல்துறை உரிய அதிகாரிகள் உங்களுக்கு தவறான தகவலை தந்து உலக தமிழர்களிடமும் ஈழத் தமிழர்களிடமும் அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்கள். மேலும் தமிழகத்தில் 4 ஆண்டு காலமாக தங்களிடம் நான் முறையிட்டு வருகிறேன். ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை தமிழக சட்டமன்றத்தில் திமுக அரசு இயற்ற வேண்டும். அதேமாதிரி ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த 2 கருத்தடங்கிய தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி வருகிறேன். அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தவறான வழிகாட்டுதலோடு அதுவும் தள்ளி போவதாக நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆதலால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், நீங்க நிறைய திட்டங்கள் கொடுக்குறீங்க, சமூக நல திட்டங்கள்லாம் செய்யறீங்க. ஆனால் தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களில் தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழர் தலைவர்கள் சொல்லுகின்ற ஐயா நெடுமாறன் வைக்கிற கோரிக்கையை, காசியானந்தன் ஐயா வைக்கிற கோரிக்கையை, அண்ணன் கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், Velmurugan போன்ற எமது கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் கனிவோடு பரிசீலனை செய்ய வேண்டும். என்னுடைய தலைமையில் ஒருங்கிணைப்பில் இருக்கிற தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் தலைவர்கள் 150 பேர் உங்களை தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பிரச்சனைகளை குறித்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டிய உள்ளிட்ட தமிழ் சமூகத்தின் மிக முக்கிய பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, முல்லைப்பெரியார் பிரச்சனை, இது போன்று காவேரி மேகதாது அணை கட்டுகின்ற பிரச்சனை, இன்றைக்கு கேரளாவில் செய்கின்ற தமிழர்களை தாக்கப்படுகின்ற பிரச்சனை, கழிவுகளை கொண்டு கொட்டுகின்ற பிரச்சனை தமிழ்நாட்டில் என்று தமிழ் சமூகத்தின் முக்கிய பிரச்சனைகளை குறித்து பேச நேரம் கேட்டிருக்கிறோம். அதையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தந்து உதவ வேண்டும் என்று கேட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.